அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி டாஸ்மாக் கடைகளுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு. அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்கள் மது பிரியர்களுக்கு அதிர்ச்சி தரும் செய்தி தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு டாஸ்மாக் கடைகள் பற்றியும் மதுபானங்கள் விலை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக டாஸ்மாக் கடைகளை ஒரு புதிய திட்டம் ஒன்று கொண்டு வரப்பட்டாங்க. அதாவது மதுபானங்களில் பாக்கெட்டில் விற்பனை செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என இதற்கு முன்னாடி அறிவிக்கப்பட்டாங்க. இந்த திட்டம் மக்களிடையே பெரிதாக எதிர்பார்ப்பு ஏற்படவில்லை என அறிவிக்கப்பட்டதன் காரணமாக இந்த திட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டாங்க. அதே போன்று டாஸ்மாக் கடைகளை குறைந்த அளவு மதுபான பாட்டில்கள் குறிப்பாக நூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வராங்க. அதாவது விலை கம்மியாக மதுபான பாட்டில்கள் நூற்றி எண்பது மில்லி அப்படின்னும் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வராங்க. ஆனால் தற்போது இதையும் விலை குறைக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது தொண்ணூறு மில்லி மதுபான பாட்டில்கள் வந்து எழுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுறாங்க. இதனால தற்போது மதுபான பாட்டில்கள் விலை வந்து மீண்டும் மாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. தற்போது என்ன ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்கன்னா, விரைவில் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு மதுபான பிரியர்களுக்கு தொண்ணூறு மில்லி மது மதுபான பாட்டில்களை எழுபது முதல் எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று விழுப்புரம் மாவட்டத்தில் குறிப்பாக விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல் நடக்கப்பட உள்ளதன் காரணமாக அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்கள் டாஸ்மாக் கடைகள் செயல்படாது என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஜூலை மாதம் பத்தாம் தேதி தொடங்கியுள்ளது. அதாவது எந்தெந்த நாட்களில் டாஸ்மாக் கடைகள் செயல்படாது என்பது குறித்து தற்போது பார்க்கலாம். ஜூலை மாதம் எட்டு, ஒன்பது, பத்து மற்றும் பதிமூணு ஆகிய தேதிகளில் டாஸ்மாக் கடைகள் செயல்படாது என மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த நாட்களை அனைத்து டாஸ்மாக் கடைகள், தனியார் மதுபான கூடங்கள், சொகுசு ஹோட்டல்கள், மதுபான சப்ளை உள்ளிட்ட அனைத்தும் இயங்கக்கூடாது என அறிவிக்கப்பட்டனர். இதை மீறி கடைகள் திறக்கப்பட்டால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.